முதலமைச்சர் MK Stalin நேற்று நடைபயிற்சியில் ஈடுபட்ட போது திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அப்போலோ மருத்துவமனையில் அவர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். முதலமைச்சர் MK Stalin மேலும் 3 நாட்கள் மருத்துவமனையில் தங்கி ஓய்வெடுக்க அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம் அறிவுறுத்திய நிலையில் அப்போலோ மருத்துவமனையில் இன்று முதலமைச்சருக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி ஆங்கில நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் 2026 சட்டசபை தேர்தலிலும் அதிமுக தலைமையில் ஒற்றை கட்சி ஆட்சிதான் அமையும். கட்சியினரை குஷிப்படுத்த கூட்டணி ஆட்சி என்று பேசுவதையெல்லாம் பொருட்படுத்த வேண்டியதில்லை. தமிழ்நாட்டில் ஒற்றை கட்சி ஆட்சியை தான் மக்கள் விரும்புகிறார்கள். அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும். சீமான் விஜய் தரப்புடன் கூட்டணி தொடர்பாக இதுவரை பேச்சுவார்த்தை நடைபெறவில்லை. ஆனால் திமுகவை எதிர்க்க வேண்டும் என்ற ஒத்த மனமுடைய அனைத்து கட்சிகளும் அதிமுகவுடன் ஒன்றிணைய வேண்டும். அந்த வகையில் விஜய் சீமான் தரப்பும் அடங்கும் என்று தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூரின் போது தாராவாலி என்ற கிராமம் அருகே சர்வதேச எல்லையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ராணுவ வீரர்களுக்கு குடிநீர், ஐஸ்கிரீம், பால், லஸ்ஸி போன்றவற்றை கொடுத்து ஸ்ரவான் சிங் என்ற 10 வயது சிறுவன் உதவியுள்ளார். இதனால் பெரோஸ்பூரை சேர்ந்த ஸ்ரவான் சிங்கை நேரில் அழைத்து பாராட்டிய மேஜர் ஜெனரல் ரஞ்சித் சிங் சிறுவனுக்கு நினைவு பரிசு வழங்கினார். இந்நிலையில் சிறுவனின் துணிச்சலை பாராட்டும் வகையில் அவரது முழு கல்வி செலவையும் ஏற்பதாக இந்திய ராணுவம் அறிவித்துள்ளது. குடியரசு துணைத் தலைவரான ஜெகதீப் தன்கர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். உடல்நிலையை கருத்தில் கொண்டு இந்த முடிவை அவர் எடுத்துள்ளார். ராஜினாமா தொடர்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முக்கு கடிதம் எழுதியுள்ளார். இந்நிலையில் ஜெகதீப் தன்கர் தனது ராஜினாமா முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் கோரிக்கை விடுத்துள்ளார். ஜப்பானில் பிரதமர் ஷிகேரு இஷிபா தலைமையிலான லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சி ஆட்சி நடைபெறுகிறது. ஜப்பானில் நடைபெற்ற நாடாளுமன்ற மேல்சபை தேர்தலில் ஆளுங்கட்சி தோல்வியடைந்தது. இதனால் இரு அவைகளிலும் ஆளும் லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சி தனி பெரும்பான்மையை இழந்தது. முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமாவை FBI கைது செய்து அழைத்து செல்லும் செயற்கை நுண்ணறிவு வீடியோவை ட்ரம்ப் பகிர்ந்துள்ளார். சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர் யாரும் இல்லை என்று அவர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்திய பெண்கள் கிரிக்கெட் அணியில் இங்கிலாந்து சுற்றுப்பயணம் இன்றுடன் நிறைவு பெறுகிறது. 20 ஓவர் தொடரை 3-2 என்ற கணக்கில் கைப்பற்றிய இந்திய பெண்கள் அணி அடுத்ததாக 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் ஆடுகிறது. இதன் முதலாவது ஆட்டத்தில் 4 விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியாவும், மழையால் பாதிக்கப்பட்ட இரண்டாவது ஆட்டத்தில் 8 வித்தியாசத்தில் இங்கிலாந்தும் வெற்றி பெற்றன. இதனால் தொடர் 1-1 என்ற கணக்கில் சமநிலையில் உள்ளது. இந்நிலையில் இவ்விரு அணிகளில் தொடர் யாருக்கு என்பதை நிர்ணயிக்கும் மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டி செஸ்டர்லி ஸ்ட்ரீட்டில் இன்று நடக்கிறது.